நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? நேத்து சாம் டேனியல் சீனியர் ஜேர்னலிஸ்ட், நம்மளோட கலீக், அவர் பேசிட்டு வர்றாரு. அவர் தோல்ல துண்டை போட்டு இழுத்துட்டான் ஒருத்தன். லைவ் இருக்கு எல்லா வீடியோலையும், நீங்க பாத்தீங்கல்ல. எந்த அரசியல் கட்சியாவது, எந்த அரசியல் கட்சி தொண்டராவது இப்படி நடந்திருக்காங்க, பிஹேவ் பண்ணிருக்காங்களா? அவரை சுத்தி நின்று கத்துறான், ஆடுறான். நீங்க எப்படி உருவாக்கி வச்சிருக்கீங்க? நான் திருப்பி சொல்றேன், அரசியல் மயப்படுத்தப்படாத வெறும் ரசிகர் கூட்டமாக ஒரு கூட்டத்தை சகோதரர் விஜய் வைத்திருக்கிறார். முதல்ல நீங்க அதெல்லாம் சரி பண்ணுங்க.
அது இனிதானே நடக்கும்.
அப்படி கிடையாது. அது வரைக்கும் எத்தனை பேர் சாவுது, எத்தனை பேர் வந்து நேற்று அழுறாங்களே திருச்சியில. இன்னைக்கு அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறார், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னதை வாசிக்கிறேன். சையது முர்துசா பள்ளியோட மேற்கூரையை உடைத்து கழிவறையை வீணடிச்சுட்டு போயிருக்கிறாங்கிறார். நீங்க நல்லா வாங்க, என்ஜாய் பண்ணி உங்க தலைவரை கொண்டாடுங்க. அரசு சொத்துக்களை சேதப்படுத்தணுமா, அரசு பள்ளிகளை சேதப்படுத்தணுமா? இது ஒரு இடத்துல இல்ல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன். வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம், சென்ட்ரல் மீடியன் ஃபுல்லா உடைச்சிட்டாங்க. இப்ப ஏர்போர்ட்ல முழுக்க வந்து பேரிகார்டை உடைச்சு நாஸ்தி பண்ணிட்டாங்க. போர்க்களம் அவங்க கட்சி தலைவர் பேனரையே கிழிச்சு தூக்கி தூரப்பட்டாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க இங்கே ஆட்சியாளர்களையும் இதற்கு முன்பு ஆண்டவர்களையும் ஆள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களையும் திராவிட இயக்க அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் இடதுசாரி அரசியலையும் வலதுசாரி அரசியலையும் எல்லா அரசியலும் நீங்க கேள்வி கேளுங்க. அதற்கான ஒரு ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதற்கு முன்பாக ஒரு அழகான பக்குவப்படுத்தப்பட்ட அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு இளைஞர் கூட்டத்தை உருவாக்குங்க.
சரி.
ஒரே ஒரு வார்த்தை.